ஹாய் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸு. நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற ஒரு வழக்கில் ஒரு சூப்பரான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் மகிழ்ச்சியில் இருக்காங்க சொல்லலாம். அப்படி என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் அந்த கடைசி நாளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசு பணியாளரையும் இடைநீக்கம் செய்வது சட்டவிரோதமானது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அதாவது அவர்கள் செய்த தவறுக்காகவோ அல்லது அவர்கள் மீது சுமத்தப்படும் ஊழல் மற்றும் லஞ்ச குற்றச்சாட்டுக்காக ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்யப்படுவது வாடிக்கையாக இருக்குது. அப்படி ஓய்வு நாளில் பணியிடை நீக்கம் செய்யப்படும் அரசு ஊழியர்களுக்கு முறையாக ஓய்வு பெற்றதற்கான சான்றிதழ்களோ அல்லது அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிய பலன்களோ கிடைக்காமல் போகும் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பல நாட்கள் சட்ட போராட்டம் நடத்தி தான் பண பலன்கள்லாம் பெற முடியும் என்ற நிலை வந்து இப்பொழுதும் இருக்குது. ஓய்வு பெறும் நாள்லையோ அல்லது அதற்கு முதல் நாளில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கையை திரும்ப பெற வேண்டும் என்றால் அதற்கு வந்து என்ன பண்ணோம்னா நீதிமன்றத்தில் போயிட்டு முறையிட்டு தீர்வு பெற வேண்டும் அல்லது விசாரணையில் அவர் குற்றமற்றவர் என்பது நிரூபணமாக வேண்டும் என்ற நிலையே இருக்குது. இதனால் வந்து என்ன ஆகுதுன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஓய்வு பெற போகும் காலத்தில் ஒரு விதமான பதட்டத்துடன் பணியாற்றும் நிலை தான் வந்து இப்பொழுதும் ஏற்பட்டிருக்கு. இது மாதிரி ஒரு அரசு ஊழியர் தான் பணியிடம் நீக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தனக்கான தீர்வினை வந்து பெற்றிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஒருத்தர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவில் வந்து என்ன கூறியிருக்காங்கன்னா, அவரை வந்து சிவகங்கை மாவட்ட பள்ளி கல்வித்துறையில் வந்து பணியாற்றியிருக்காங்க. அவர் வந்து கடந்த 31/10/2022 அன்று ஓய்வு பெறுவதாக இருந்தாராம். அன்னைக்கு தான் வந்து அவரை பார்த்தீங்க தற்காலிகமாக பணி நீக்கம் செய்து குற்றச்சாட்டு குறிப்பானை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து அவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிருக்காரு. அவரை வந்து தற்காலிக பணி நீக்கம் செய்வதை வந்து ரத்து செய்து உத்தரவிட வேண்டும்ட்டு அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்திருக்கு. விசாரணை முடிவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசு ஊழியர் மீதும் ஓய்வு பெறும் காலகட்டத்தில் பணி நீக்க நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்ட்டு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதன்படி வந்து மனுதாரர் மீதான நடவடிக்கை சட்டவிரோதமானது, எனவே வந்து அவர் மீதான நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் வந்து அவர் முறையாக ஓய்வு பெற்றதாக சான்றிதழும் உரிய பண பலன்கள்லாம் தமிழக அரசு வழங்க வேண்டும்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த மேட்ரு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. ஓய்வு பெறும் காலத்தில் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் சிறப்பாக செயல்படலாம். இந்த பதிவு மூலமாக ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.